அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். இப்போது நாம் காதல் திருமணம் நடக்க என்ன கிரக நிலை என்பதை பற்றி பார்ப்போம். குறிப்பாக நாம் ஜாதகத்தை எடுத்தவுடன் லக்னத்தில் ராகு ஏழாம் இடத்தில் கேது இருந்தாலும் அல்லது லக்னத்தில் கேது இருந்து ஏழாம் இடத்தில் ராகு இருந்தாலும் இவர்களுக்கு காதல் திருமணம் மதமாறிய திருமணமாக இருக்கும் என்று சொல்லுவோம். அதே போல இந்த காதல் திருமணம் நடப்பதற்கு வேறு என்ன கிரக நிலைகள் என்று பார்த்தால், ஜாதகத்தில் அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டு இருந்தால் இந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் கண்டிப்பாக நடக்கும் வாய்ப்புண்டு. இதை எவ்வாறு உறுதி செய்வது? அஞ்சு ஏழு அதிபதிகள் சம்பந்தப்பட்டால் காதல் திருமணம் என்று சொல்லிவிட்டோம். இது காதல் திருமணம்தான் எப்படி உறுதி செய்வது இதை என்று பார்ப்பதற்கு கண்டிப்பாக இந்த அஞ்சு ஏழாம் அதிபதிகளுடன் சனி பகவானும் தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக இவர்களுக்கு காதல் திருமணம் ஏற்பட்டே தீரும். மேலும் காதல் என்பது ஏழாம் இடத்தை மட்டும் குறிவைத்து பார்க்கக்கூடாது, இரண்டாம் இடத்தையும் பார்க்க வேண்டும். என்றால் இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானமாகும். இந்த குடும்பஸ்தானத்தில் பாவகிரகங்கள் அமரும் அமரும் போது இது குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கும் எனலாம். அப்படி பிரச்சனைகளை உருவாக்கும் பொழுது அதை தவிர்க்கும் விதமாக காதல் திருமணம் நடைபெறும் வாய்ப்பை ஏற்படுத்தும். அது எவ்வாறென்றால், இரண்டாம் இடத்திற்கு ஏழாம் இடம், அதாவது எட்டாம் இடம், லக்னத்திற்கு எட்டாம் இடம், இது களத்திரஸ்தானம், அதாவது மாங்கல்ய ஸ்தானம் என்கிறோம். இந்த மாங்கல்ய ஸ்தானம் சிறப்பாக அமைந்தால் இரண்டாம் இடத்தில் பாவகிரகங்கள் இருந்தாலும் இவர்களுக்கும் மதமாறிய திருமணமே ஏற்படும். கண்டிப்பாக காதல் திருமணம் ஏற்பட்டே தீரும். இதனால் சில அவமானங்களும் வரும். அப்படி வரும்பொழுதுதான் இந்த கா இந்த இரண்டாம் இடம் கெட்டுப்போய் எட்டாம் இடம் நன்றாக இருக்கும் பொழுது சில அவமானங்கள் ஏற்பட்டால்தான் அவர்களுக்குள் குடும்பம் நன்றாக செல்லும். இல்லை என்றால் ஒற்றுமை குறைபாடு ஏற்படும். அஞ்சாம் அதிபதி குருவாக இருந்து ஏழாம் அதிபதி சுக்கிரமாக சுக்கிரனாக இருக்கும் பட்சத்தில் இவர்கள் இருவரும் ஒரே வீட்டில் அமர்ந்தால் காதல் திருமணம் உண்டா என்று கேட்டால் இதற்கு வாய்ப்பில்லை. அஞ்சு ஏழாம் அதிபதிகள் மீன லக்னமாக இருந்து, சாரி மன்னிக்கவும், விருச்சிக லக்னமாக இருந்தால் ஐந்தாம் அதிபதி குரு மீனம், ஏழாம் அதிபதி சுக்கிரன் ரிஷபம். இவர்கள் இருவரும் சம்பந்தப்படும் போது காதல் திருமணத்திற்கு வாய்ப்பில்லை. நல்ல முறையான திருமணமே நடைபெறும். ஏனென்றால் இவர்கள் இருவரும் குருஸ்தானத்தில் இருப்பவர்கள். இவர்கள் இருவரும் சம்பந்தப்படும் போது நாம் காதல் திருமணம் உண்டு என்று சொல்லிவிடக்கூடாது. இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் பார்ப்பீர்களேயானால் ஒருவருக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றால் கோச்சார குரு ஜனனகால சுக்கிரனை பார்க்க வேண்டும். அப்போது அந்த காலத்தில் இவர்களுக்கு திருமணம் ஏற்படும். இந்த திருமணம் ஏற்பட இவருடன் களத்திரஸ்தான அதிபதியும் சம்பந்தப்பட்டால் கண்டிப்பாக அந்த திருமணம் நடந்தே தீரும். ஆகவே இதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு, அதாவது nine three six four triple one two nine four. வணக்கம்.